மனுஷனுடைய குணம் ஒரு அளவுக்கு அறிவு அப்படிதான் கொண்டு போகும். அதனால தான் அல்லாஹ் சொல்லும் போது அது மறுப்பு வச்சுட்டான். இல்லை, ஒரு தேவைகளை நான் தான் பூர்த்தி செய்யணும், நீ அகக்கண் குருடனா இருக்கு, நீ அகக்கண்ணால தரிசிக்க முடியாதனால இந்த குற்றச்சாட்டு கொண்டு வர. ரெண்டாவது நம்மளுடைய கேள்வி இருக்கு பாருங்க, தேவைகளை அதிகரிச்சா என்ன செய்யறது? தேவைகள் சுருங்கி இருந்தா, இப்ப காட்டுல இருக்கிற மிருகங்கள், துஷ்ட மிருகங்கள், சிங்கமே இருக்கு, புலியே இருக்கு, ஒரு மானை அடிச்சு சாப்பிட்டு ஒரு குடம் தண்ணி குடிச்சுன்னு பேசாம கடந்து தஸ்பி செஞ்சுட்டு இருக்காங்க. வேற ஜோலி இல்லைங்களே, முடிச்சுங்களே. சுருக்கமா தேவை சுருக்கம். யானை எவ்வளவு பெரிய ஜீவன், நாம இப்ப இங்க இருக்கிற இவ்வளவு பேரும் சேர்ந்தா ஒரு யானைக்கு ஈக்குவல் இல்லை. என்ன சொல்லுங்க? அப்ப அவ்வளவு பெரிய யானை ஒரு கட்டு புல்லு, அது ஒரு கட்டு கரும்பு கொடுத்துக்கிட்டு ஒரு குடம் தண்ணி கொடுத்தா பேசாம கிடக்கு பொழுது ஆடி ஆடிக்கிட்டு நல்லா தஸ்மி சிக்கிரிச்சிட்டு இருக்கு. இப்ப இதை மனுஷன் இந்த கேள்வி எழுப்புறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப அவைகளுடைய தேவைகள் எல்லாம் குறைச்சாங்க, அவங்கள வந்து வணக்கத்தில் ஈடுபடுத்துறது. உங்களுக்கு ஜஸ்ட் டைம் அதிகமா ஓய்வு இருக்கு, சுருக்கமான தேவைகள் தான் இருக்கு. ரெண்டு ஒரு தேவையில முடிஞ்சு கொஞ்சம் பொழுது போச்சு, பாக்கி நேரமெல்லாம் வீணா கழியுது. நீங்க வணக்கத்தில் இருக்கு சொல்லி ஓயாம தேவை உள்ள நம்மளை தான் அல்லாஹ் வணங்க சொல்லி. அறிவால மனுஷன் மோதுவானேயானால் தான் அவனுக்கு அல்லாஹு தாலாவுடைய ஞானம் கிடைக்கும். இப்பதான் அல்லாஹு தாலா தன்னுடைய பதில சொல்ற என் அடியான். அதை தான் இப்னு அப்பாஸ் நீ சொல்ற பாரு அடியானே, எடைவிடாத தேவைகளை வச்சு படைச்சிட்டாண்டவன், ஓய்வே இல்லை, ஓயாம ஒரு தேவைக்கு பிறகு ஒரு தேவை வந்துகிட்டே தான் இருக்கு. இதுல எங்க நேரம் இருக்குன்னு கேட்கிறியே வணக்கம். ஆகவே நான் உன்னை கொண்டு எதிர்பார்க்கிற வணக்கம் என்ன? உன்னுடைய இந்த கோடான கோடி தேவைகளை படைச்சிட்டேனுங்கிற வருத்தம் வச்சிருக்கிறீ, இந்த கோடான கோடி தேவைகளை நான் தான் பூர்த்தி செய்யறேங்கிறத நீ விளங்கிவிய, அதுதான் நீ எனக்கு செய்யற வணக்கம். எனக்கு செய்யற வணக்கத்துக்கு உச்சகட்டம் அதான். அதற்கு பிறகு சில அனுஷ்டானம். இப்ப தாங்க வாயால மட்டும் ஒரு மனுஷன் ஒத்துக்கிட்டா போதுங்களா? மனைவி கணவனை வாயால புகழும். இந்த பாருங்க, என்னுடைய ஜீவனாம்சத்துல நான் உடுத்திருக்கிற உடையில ஒரு பைசா அடுத்த பைய காசு கிடையாது. நான் உடுத்திருக்க, நான் போட்டிருக்கிற நகையில யாரும் பிற மக்களுடைய காசு கிடையாது. இது எல்லாம் உங்களுது. அது ஒத்துக்கிறான், ஏற்றுக்கொண்டான்னு வைங்களேன், மறுப்பு இல்லை. நான் உண்ட சோறு உங்களுதுங்க, நான் உடுத்துற புடவை உங்களுது, நான் போட்டுக்கிற நகை உங்களுது, இந்த படுக்கை உங்களுது, வீட்டில் இருக்கிற பெட்டி பாய் எல்லாமே உங்களுதுங்க, நீங்க கொடுத்தது, இதெல்லாம் ஏத்துக்கிறான். அந்த மாதிரி தான் அடியான்னு ஏத்துக்கிறான்.
அப்ப நீங்க என்ன சொல்வீங்க? ஓஹோ, வாயளவுல எல்லாம் ஏற்றுக்கொண்ட நீ, எனக்கு டெஸ்ட் எப்போ வந்து அதுக்காக சொல்றேன், வாயளவில் ஏற்றுக்கொண்ட இது எல்லாம் என்னதுதான் என்று நீ ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாக எனக்கு ஒரு கோலை தண்ணி கொண்டு கொடு. இவ்வளவு சகாயமும் என்னதுதான் என்று நீ ஏற்றுக்கொண்டதுக்காக உன் பணிவை காட்டு. நீங்க ஒரு கோலை தண்ணி கொண்டு கொடு. மாட்டேன்னு சொன்ன அர்த்தம் என்னாச்சு? அப்ப இவ்வளவு சகாயமும் நான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்னு நீ வாயால சொல்ற, உன் உள்ளத்துல இல்லை, நீ ஏற்றுக்கோ, ஏற்க இல்லை. உண்மையில ஏற்றிருந்தால் நிச்சயமாக அது பகரமாக என்னுடைய ஒரு சொல்லுக்காரி மதிப்பு கொடுத்திருக்கு. இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், நான் தான் உங்க தேவையை பூர்த்தி செய்து கொண்டேன் என்ற இந்த தத்துவத்தை, திருக்கலிமாவுடைய இந்த தத்துவத்தை நீங்க ஏற்றுக்கொண்டது உண்மையாயிருந்தால், ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அல்லாஹு தாலா இதை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு நீ வாயால மனுஷன் புகழ்வாங்க, அல்லாஹ் நான் பார்த்தேன், முரீது வாங்கினாலும் வாங்கின ரப்பே, உன்னை பத்தி மாரிஃபா கிடைச்சி பாக்குறேன், என் சிறிய தேவை, பெரிய தேவை, தாழ்ந்த தேவை, உயர்ந்த தேவை, ஆக கோடிக்கணக்கான எண்ணில் அடங்கா தேவைகளை ரப்பே நீ தான் பூர்த்தி செய்தது நான் பிரத்யட்சமா பாக்குறேன். ஏற்கனவே ஷைக்கு சொன்னது விளங்குன்னு இப்ப பார்க்கவே ஆரம்பிச்சுட்டேன், அகக்கண்ணால தரிசிக்கிறேன், ஒவ்வொரு வினாடியும் என் தேவை நீ புரிச்சது. இப்படி எல்லாம் வாயால ஒரு மனுஷன் புகழ்வான். அவனை பார்த்து அல்லாஹ் சொல்றான், எக்ஸாம்பிள் சொல்றான், அப்ப இவ்வளவு நான் செய்யறேன்னு சொல்லி ஒரு ரக்கா தொழுது காமி, நான் தான் செய்றேன் என்பதற்கு இதுக்கு வந்து ஏற்றுக்கொண்டதற்கு நற்சாட்சின்னு சொல்ற நிரூபணம். விளங்குச்சுங்களா? சொன்ன உதாரணம் உங்களுக்கு விளங்குங்களா? இந்த மாதிரி தான் தொழுகை கொண்டாந்து அல்லாஹ். இப்ப மனுஷன் போய் கடையில உட்கார்ந்து இருக்கும்போது ஏன் கூப்பிடுறான்? கம்பெனிக்கு போறதுக்கு ஏன் கூப்பிடுறான்? ஐயால ஸலாத் வாங்க தொழுக என்ன சொல்லி கூப்பிடுறான்? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். பாரு, உன் ஈமான் என்ன அதை பாரு. ஈமான் அதானா நிரூபிச்சு பிடிக்கும். உன் தேவையை நீயா பூர்த்தி செய்து கொள்ள இல்லை, கடையை கொண்டு நீயா பழச்சிக்கல, கம்பெனியை கொண்டு நீயா பழக்க இல்லை, இன்னொருத்தர் வேலை செஞ்சு நீயா பழக்க இல்லை. அதுல என்னுடைய தயவு இருக்கு. நான் தான் இந்த முறையில உன்னை வளர்க்கிறேன், நான் தான் இந்த முறையில உனக்கு படி அளக்கிறேன், இந்த முறையில உன் தேவையை புரிச்சுறேன். இது உண்மையா இருந்தா நான் கூப்பிட்ட உடனே வா. இப்ப கூப்பிட்ட உடனே வான்னு சொன்னது எனக்கு சகாயத்துக்கு இல்லை. நீ ஏற்றுக்கொண்டது உண்மை தானா அதை நிரூபிச்சு காட்டு. இல்லைன்னா வாயால வேதாந்தம் ரொம்ப பேர் பேசுவாங்க, வாயால எல்லாரும் பேசுவானுங்களா? நற்சாட்சி வேணும். அதுக்கு என்ன சொல்றது தமிழ் சரியான வார்த்தை. இப்ப நீங்க எல்லாரும் ஷேக வாயால தாழ்த்து புகழ்றீங்க, நம்ம சர்க்கார் மாதிரி சர்க்கார், ஆஹா கருணை மிக்க சர்க்கார், இறக்கமான சர்க்கார், ரொம்ப தன் சுகத்தை பார்க்கறது இல்லை, ஓய்வை பார்க்கறது ரொம்ப இது தாளிக்கிறது, ராவுண்டு பார்க்கறது பகலுண்டு பார்க்குற சர்க்கார் நமக்கு அல்லாஹ்வுடைய ஞானங்களை கொடுக்குறாங்க, கலிமா வளர்க்குறான், அப்படியா இப்படியான்னு தாளிச்சு எல்லாம் சொன்னீங்க. இவ்வளவு தாளிச்சது இருக்கட்டும். அப்ப இந்த கலிமா விளக்கம் மாரிஃபத்துடைய அடிப்படையில ஃபக்கீர் கொடுத்தது நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிட்டீங்க. ஆகையினால இதை நீங்க ஏற்றுக்கொண்டதுக்கு அடையாளமாக ஒரு காப்பி வாங்கிட்டு வாங்க சொன்னேன்னு வைங்களேன், அது ஒண்ணு சொன்னாங்க. எல்லாம் நீங்க செஞ்சு ஒத்துக்கிறேன் நான்.
அப்ப இந்த நற்சாட்சி இருக்கு, அதாவது செயலாலே நிரூபிங்கிறான். இது எப்போ வந்துச்சு? 13 வருஷத்துக்கு பிறகு நிரூபிக்க சொன்னாங்க. முதல்ல மெதுவா தொழுகை கொடுத்தான். எனக்காக கொடுத்தேன்னு சொல்லிட்டு தனக்காக கொடுக்க, தனக்காக கொடுத்தா ஒரு வக்து குறைச்சிருக்க மாட்டேன். ஏன் குறைக்கணும்? செஞ்சதாக ஆர்டர் சாப்பிட்டு யோட்டோ போயிட்டு முடிஞ்சு போச்சு. இல்லை, 40 வக்து 4 தடவை 40 கிடைச்சா ஒரு தடவை 5 கிடைச்சா பாக்கி 5 தொழுது. இந்த 5 தொழுதாலே 50 வக்து நம்ம கொடுத்துட்டேன்ட்டாங்க. அப்ப அதுக்கு பிறகு நோன்பு கொடுத்தோம். ஜி, நான் தான் தேவை புருஷன் ஒத்துக்கிட்டீங்கல்ல? இப்ப இந்த சோறு சுயமா தேவை புருஷன் இல்லை, கொஞ்சம் நான் சொன்னபடி இருந்து காட்டு. யாரெல்லாம் நீ கோடி கோடியாக கொடுத்தாலும், ஆட்சியை எங்க காலடியில் கொடுத்தாலும், நீ சாப்பிட வேண்டாம் என்று தடுத்த நேரம் நாங்க சொல்லி, நீ சொன்ன நேரம் உதட்ட காய வைப்போம், நாங்க துரோட்டை காய வைப்போம், எங்க குடலை காய வைப்போம். உன் அனுமதி இல்லாம ஒரு பருக்கை உள்ள போக விட மாட்டோம், உன் அனுமதியின்றி ஒரு சொட்டு தண்ணீரை உள்ள போக விட மாட்டோம் என்று செயலாலே நிரூபிச்சுக்காம, வாயால வேதாந்தம் ரொம்ப பேசுவேன், செயலாலே நிரூபிச்சு காட்டுவான். அப்போ வாயாலையும் மனிதன் உள்ளத்தாலையும் ஏற்கணும், வாயாலையும் மொழியணும், செயலாலையும் நிரூபிக்கணும். இதுக்கு பேர் பரிபூர்ண இஸ்லாம். வாயால ஏற்கணும், உள்ளத்தால மெய்ப்பிக்கணும், செயலால அதை செயல்பட்டு நிரூபிச்சு காட்டணும். சரி, இப்ப ஜக்காத். சரி, 100 ரூபா மிச்சம் இருக்கு, 97 ரூபா வச்சுக்க 2000 ரூபாய் ஏழை கொடுங்க. ஏன் கொடுக்க, ஏன் கொடுக்கணும்? நான் அல்லாஹ் சொன்னா தேவை புருஷன் என்ன தவிர யாரும் இல்லைன்னு சொல்றேன். உன் தேவையை இந்த காசு தான் பூர்த்தி செய்துட்டு இல்லையே, உன் தேவையை நாள்ல பூர்த்தி செய்யறேன். இப்ப இந்த இருக்கிற 100 ரூபா போனது பிறகு நான் தானே கொடுக்கணும். அப்போ உன் தேவையை 100 ரூபா பூர்த்தி செய்யணும், இதை கொண்டு நீ பொழைச்சு கொண்டு சொல்ல முடியாதுல்ல, என்ன கொண்டு தானே நீ வாழ்ற, அப்ப நான் தானே கொடுக்க போறேன். அப்ப கொடுக்கக்கூடிய நான் தான் சொல்றேன், நான் கொடுத்ததுல ஒரு 2000 ரூபாய் ஏழை கொடுன்னு சொல்றேன். அப்ப நீ அதை கொடுக்காம வச்சுக்கிட்டா என்ன கருத்துல வைப்ப? இது இருந்தா ஏன் தேவை பூர்த்தி ஆகுமே? இந்த 2000 ரூபா, 2000 ரூபா 100க்கு 1000க்கு 25 வருஷம் 1 லட்சத்துக்கு 2500 ரூபா வந்துருதுங்களே, 10 லட்சம் வச்சு கணக்கு போடுறான்ல. ஓ அப்பா 25,000 ரூபாயில போகுது. அது என்ன என் பிள்ளை குட்டி அந்த தேவை இந்த தேவைன்னு சொல்றேன்னு. இப்போ என்ன எதுக்கு எகென்ஸ்டா வந்துட்டான்? எதுக்கு மறுப்பு வருது? தேவையை புரிச்ச அல்லா தான் என்று ஏற்றுக்கொண்ட ஈமானை செயல் ரூபத்துல நிரூபிக்க முடியாம திணறிட்டான். அப்ப இன்னும் அவன் கலிமா விளங்குறேன்னு அர்த்தம். அதனால தான் யாரோ ஒரு மகான் பெரு அவங்கள்ட்ட போய் ஒரு ஆளு ஜக்காத்து எப்படி எவ்வளவுக்கு எவ்வளவு ஜக்காத்துன்னு கேட்டான். யாரோ ஒரு மகான் பேரு போட்டுருக்காங்க. அவன் சொன்னாங்களாம், அந்த ஹனஃபி மதஹப் படி கேட்கிறியா, ஏன் மதஹப் படி கேட்கிறியா? இவன் போனவன் கஞ்சன், இவன் அஜர்த்து மதஹபுல இவர்களுடைய மதஹபுல இன்னும் கொஞ்சம் சகாயமா 101 தான் நமக்கு மிச்சம் தானுங்களே, உங்களுதையும் சொல்லுங்க அதையும் சொல்லுங்க. இப்ப அவன் சொன்னா மார்க்க சட்டப்படி மதஹப் சட்டப்படி 100க்கு 2, 97 நீ வச்சுக்கணும், 40 கொடுக்கணும், 2000 ரூபா கொடுத்துரும். ஏன் மதஹபுல அவளும் எடுத்து கொடுத்துரும், வெறும் ஆளா இருக்கணும். உங்க மதம் நீங்க தானே வச்சுக்கணும்.
இப்போ புனிதமிக்க ஹஜ்ஜுக்கு இந்த வருஷம் ஏதாகிலும் 2 டிக்கெட்டு குறைஞ்சி ஃபிளைட் போகுமா? உங்க அபிப்பிராயம்? தமிழ்நாட்டு கோட்டா பூர்த்தி ஆகுமா? எப்படி புரியுது? இப்ப 47,000 ரூபாய் பேப்பர்ல அனௌன்ஸ் பண்ணிட்டேன். நாங்க போகும்போது 25 ரூபா. இப்போ வளர்ந்து வளர்ந்து 47 ரூபாய்க்கு வந்துருச்சு. இன்னும் ஹஜ்ஜுக்கு வந்து இன்னும் 3000 ரூபாய் சேர்த்து 50,000 ஆக்கிடும், அரை லட்சத்துக்கு வளர்ந்துடும். கடைசி நேரத்தில் ஒரு இது எக்ஸ்டெண்ட் வரும், எப்பவுமே கொஞ்சம் கூட்டுவோம். ஃபிளைட் டிக்கெட் ஏறி போச்சு, அது ஏறி போச்சுன்னு மறுபடியும் ரெண்டாவது தடவை கேட்போம். ஆக 50,000 வந்துச்சுங்க. இப்போ போற ஹாஜிகள் எதை நிரூபிக்கிறாங்க?
அல்லாஹ்.
அதனால இந்த 50,000 ரூபாய் உன் உத்தரவு நான் குர்பான் செஞ்சிடறேன், என் தேவை நீ பூர்த்தி செய்ய. தேவையை பூர்த்தி செய்யறது இந்த ரூபாயா இருந்தாலும் ஹஜ் பண்ண வர மாட்டேன் இடத்த விட்டு. இது எப்படின்னா ஒரு நிமிஷத்துல காலி விட்டு போயிட்டு ஒரு மாசம் வரதுக்கும் 50,000 ரூபாய் கொடுத்து நான் இப்படி உட்காரம் இடிச்சுட்டு பல்ல இடிச்சுட்டு இல்லை. தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய தெய்வம் ஒன்னை தவிர யாரும் இல்லைங்கிற ஈமான நெஞ்சில் சுமந்திருக்கிற இந்த ரூபாயே இல்லா இல்லை. ரூபாயை நான் தெய்வமாக்க இல்லை, ஒன்னு ஆக்கியிருக்கிறேன். நீ என் தேவையை காலாகாலத்துக்கு பூர்த்தி செய்ய. ஆகையினால நீ ஹஜ்ஜுக்கு போன உடனே காசு கொடுத்து போயிட்டு ஷாவுலம்பி போகாம இருக்கிற காரணம் விளங்கிருச்சுங்களா? இப்போ காசை தெய்வமாக்கி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறார். அதனால மாட்டு மாட்டு மாட்டி விட்டாங்க. மதராசில் ஒரு சொத்து, அங்கே ஒரு சொத்து, இங்கே ஒரு சொத்து, வெறும் சிக்கரும் நிக்கரும் வாடகை கொடுக்காம அவன் கலாட்டா பண்ணிக்கிட்டு அவன் அந்த இவர் சொத்து அவன் தான் சொத்துன்னு நினைச்சுக்கிட்டு இப்ப இந்த பலாலாம் ஏன் வருது? போட்டோமா போனோமான்னு இவ்வளவு விளக்கத்துக்கு பிறகு சொல்ல சொல்லுங்க. சர்க்கார் இப்ப அப்ளிகேஷன் வாங்கி போட்டுறேன், இந்த வருஷம் போயிட்டு வந்துடுறேன். வரதா பாருங்க, இன்னும் கொஞ்சம் அழுத்தம் இல்லை சர்க்கார், சின்ன வயசு தான், கொஞ்சம் வயசு போட்டு. ஏன் அந்த ரூபாயை பார்க்குறேன் 50,000 போகுது. அது இருந்தால் நம்ம என்னென்ன தேவைகள் பூர்த்தி, கடையில் என்ன கொஞ்சம் சரக்கு போடலாம், முதல் போடலாம், அது பண்ணலாம், வியாபாரத்தை பெருக்கலாம். அப்ப என்ன வழங்குது? கலிமாவுடைய விளக்கம் வரலங்கிறாங்க. தேவைகளை பூர்த்தி செய்யறவன் அல்லாஹ் தவிர யாரும். அப்ப இவ்வளவு எண்ணிக்கை தேவை என்னத்துக்கு? தேவை என்னத்துக்கு அதிகப்படுத்துவானே, ரெஸ்ட் கொடுக்கலாம். அப்ப அல்லாஹ் சொல்றான், தேவையை அதிகப்படுத்துறதுக்கு காரணமே உங்களோட ஈமான கெட்டிப்படுத்து. ரெண்டே ரெண்டு தேவை யானைக்கு இருக்கிற மாதிரி சிங்கத்துக்கு இருக்கிற மாதிரி நீ அல்லாஹ் அவளை மதிக்க மாட்டான். தாங்களே சொல்றோம். ஒரு மனுஷன் இப்ப நாமளே குழந்தைகளை வளர்க்கிறோம், தேவைகள் வைத்திய செலவு வரல, அது வரல, இது வரலன்னு சொன்னா ஒரு நேரம் சொல்லி காமிச்சிடறான். என்னவாப்பா பெருசா பேசுறீங்க, வேலை விளக்கி சோத்த போட்டீங்க, இடுப்புல ஒரு கைது கட்டி கொடுத்து அதானன்றான். அவனுக்கு விவரம் தெரியுற காலத்துல அவனுக்காக நம்ம அர்ப்பணமாக்கி இப்ப இந்த குழந்தை தூக்கிட்டு எத்தனை தடவை ஆஸ்பத்திரி கொண்டீங்க? இப்ப இது விளங்குற பிராயம், இது பசு மரத்துல ஆணி அடிச்ச மாதிரி விளங்க விளங்க. அவன் வயசு வர காலத்துல சிந்திச்சு சிந்திச்சு பார்ப்போம், பாப்பா என்ன வளர்க்கறதுக்கு என்னால கஷ்டப்படுறேன். அப்ப எவ்வளவு உங்க சேவை கூடியிருக்கோ அவ்வளவு உங்களுடைய அன்பு அதிகரிக்குமா குறையுமா? அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், உங்க தேவையை நான் அதிகப்படுத்துனது அதுக்காக தானே. எடை விடாது உனக்கு தேவை இருக்கும், எடை விடாது நான் பூர்த்தி செய்யணும், எடை விடாது நீ அதை அறிஞ்சு சதா எனக்கு அர்ப்பணமாகணும், என்னையே நீ தரிசிக்கணும், ஏன் சிந்தனையிலே இருக்கணும். இதுதான் என்னுடைய நோக்கம். இதுதான் திருக்கலிமாவுடைய வரலாறு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கும் போது படைச்ச உடனே அங்கே வேற எதுவும் தெய்வம் இருக்கு. முதல் கலிமா சொன்னவர் ஆதி மனிதர்.
ஆதி மனிதர் தான் ஆதம் சொல்றார். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்கு யாரும் தேவை புருஷன் அல்லாஹ் தவிர யாரும், அல்லாஹ் தவிர வணக்கத்துக்கு யாரும் இல்லைன்னு ஏன் சொன்னாங்க? வேற யாரும் இருந்தாங்களா? அவங்க சொன்னது இந்த கருத்து, தேவையை புருஷன் அல்லாஹ் தவிர யாரும். இந்த கலிமா சொன்ன பிறகு சுவர்க்கத்தில் அவர்களை வச்சு இன்ன செடிக்கிட்ட போகாதீங்க, நான் கலிமா தான் அது காரணங்கிறது விளக்க வர முடியும். இன்ன செடிக்கிட்ட போகாதீங்க அல்லாஹ் சொல்லிவிட்டான், இருந்துகிட்டான். நேர் மாத்தமா சைத்தான்னு போய் போங்கன்னு சொன்னான். ஏன் சொன்னா? அதான் வழக்கம். ஆறு நிமிஷம் சினிமா பார்க்காத பழம் என்ன சொல்றான்? பழைய காலத்து ஆளுங்க சினிமாவில் என்ன அறிவு வளர்ச்சி அடையுது சொல்றாங்க. வளரும் சார், சாராயம் குடிக்காதீங்கப்பா. என்ன பண்ண குடி ஆசை 150 பேர் இந்த சாவு எண்ணிக்கை 130லேருந்து ஆரம்பிச்சு 120னா காலையில சாயந்தரம் 150ங்கிறான். இன்னும் பல பேர் உயிர் ஊசல் நடந்துக்கிறான். தீமை இருக்குன்னு அல்லாஹ் முந்தைய சொல்லிவிட்டாங்க. இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபைஹிமா, அவைகள் இருக்கிற தீமை நன்மைகளை விட தீமைகள் அதிகமா இருக்கு, அதனால தான் என் அடியார்களுக்கு நான் தடுக்கிறேன். பேச்சு இருக்கட்டும். அப்ப சொர்க்கத்துல செடிக்கிட்ட போகாதீங்கன்னு அவ்வளோ சொல்றேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, அவங்களுக்கு வந்து அதிகமாகும். என்ன ஆசை? மலக்குகளை அடிக்கடி பார்த்துட்டு அவங்களுடைய தஸ்பீ போக்குவரத்துல அவங்களுடைய உயர்ந்த அந்தஸ்துல பார்த்து நம்மளும் மலக்கா போயிட்டா நல்லா இருக்கும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ரெண்டாவது சொர்க்கத்தினுடைய சுகபோகங்களை பார்த்து அங்கே சதா இருந்துன்னு ஒரு ஆசை. இந்த ரெண்டு ஆசைகள் இருக்கிறது சைத்தான் தெரிஞ்சுக்கிட்டான். உறவாடி கழுத்தா இருக்கிறது நான் பேசிக்கிச்சு இந்த ஆசையை விளங்கிக்கிட்டு மெதுவா ஊரு மாறி போனான். போய் சொன்னா உங்களுடைய இந்த ஆசை நிறைவேறதுக்கு இப்ப இந்த ரெண்டு ரெண்டு தேவை தானே. மலக்குகளாக போய்விட வேண்டும் ஒரு தேவை, அல்லது நீடூழி சுவர்க்கத்தில் தங்கிவிட வேண்டும் ஒரு தேவை. ஈமான் கலிமான சொல்லிவிட்டா அல்லாஹ் படைச்சோடனே லா இலாஹ இல்லல்லாஹ் தேவை புருஷன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை, ஈமான் இருக்குங்களா? அந்த கொள்கைக்கு மாத்தமா செயல்பட்டார் ஜி. அப்ப மேப்படியா போய் சொன்னா உங்களுடைய அந்த நோக்கங்கள் நிறைவேறுவது இந்த மரத்தின் அருகாமையில் போய் அதனுடைய கனியை புசிப்பதை தவிர உங்களுடைய இந்த ரெண்டு நோக்கங்கள் நிறைவேறது வேற வழியே இல்லைன்ட்டான். இதுல தான் அந்த நோக்கம் நிறைவேறும். அதனாலதான் ஆண்டவன் தடுத்துட்டான். அவன் போய் சொல்லும் போது அல்லாஹ் உங்களை தடுத்தது எதனால? இதை சாப்பிட்டா தக்கூனா மலக்கை, நீங்க ரெண்டு பேரும் மலக்கா போடுவீங்க. ராமே சொல்ல அவு தக்கூனா மினல் ஹாலிதின், அல்லது நீங்க நீடுழி சொர்க்கத்துல இருந்துருவீங்க. அப்படி உங்களை விடக்கூடாதுன்னு தடுத்துட்டான் ஆண்டவன். அதுக்கு உங்க நோக்கம் நிறைவேறது இந்த செடியினால தான்.
தேவையை புரிச்சுனா அல்லாதவர் யாரும் இல்லைங்கிற ஈமான் அவங்க சுமந்துட்டு இருக்கிறாங்க. இவன் மருதுதா லானத்துக்கு உடைய ஆயிட்டதுனால ஆதமுடைய அந்த அந்தஸ்தை பார்த்து சகிக்க முடியாம தன்னை மாதிரி அவரையும் அல்லாவுக்கு மாறு செஞ்சு ஆளை கிளப்பிடணுங்கிறதுக்காக தான் கெட்டு போனாலும் அவர் சஜிதா செய்யாம லானத்து ஆயிடுச்சுட்டு இப்ப அவருடைய உயர்ந்த அந்தஸ்து பார்க்க அவங்க தாங்குறது இந்த திட்டம் போட்டாங்க. அவங்க முந்தி நம்பல, அல்லாஹ் அப்படி சொல்லி இருக்கிறான், இந்த அயோக்கிய போய் எது சொல்றான் சூழ்ச்சிருக்கோம், சத்தியம் செஞ்சுட்டாங்க. வகாச மஹுமா இன்னி லக்குமா லமீன நாசிஹின்னு சொல்லி ஆதம் ஹவாடு சத்தியம் செஞ்சு காச மஹுமா ரெண்டு பேருக்கும் சத்தியம் செஞ்சான் அல்லாஹ் பேர். அதனால தப்சீல் எழுதுறாங்க, அல்லாஹ் பேர்ல முதல் முதல் பொய் சத்தியம் செஞ்சவன் இப்லீஸ். அதுக்கு பிறகு இப்ப பிச்சை நிறைய ரொட்டி குருமா 10 ரூபா படி கொடுத்தோம்னா கோர்ட்டு எந்த கோர்ட்டு கொடுத்தாலும் எத்தனை பொய் சாட்சியும் ஆள் வருது. பொய் சாட்சி சொல்றது ஹராம் வச்சு. இப்ப அது இல்லாம கேசுகளே நடத்த முடியல. வேற ஹாசிலக்கெல்லாம் சத்தியம் செஞ்சோம்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நம்பிட்டார்கள். ஓஹோ, அப்ப நம்மளுடைய அந்த நோக்கம் நம்ம நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய வஸ்து இதுதான்,
அல்லாஹ்
அல்லாஹ் தாங்கிற ஈமான் தான் கொண்டுட்டாங்களே. அதுக்கு மாத்தமா இவன் போதனை செஞ்சவன்னா அதையும் ஒப்புக்கொண்டான். இவன் சொல்லும் போது இதனால தான் இதை சாப்பிட்டா நீங்க இங்க இருந்துருவீங்க, இல்ல மலக்கா போயிடுவீங்க, அதனால தான் ஆண்டவன் தடுத்தான். ரெண்டாவது சத்தியம் வேற செஞ்சுட்டான். அல்லா பேர் போய் சத்தியம், நான் உங்களுக்கு எழுதி நினைக்கிற ஆள் இல்லை, உங்களுக்கு நல்லதுதான் நான் சொல்றேன், என் பேச்சை கேளுங்க. அப்போ ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டோம். அல்லாஹ் வெளியாக்கணும்னு அதனால காரணங்கள் பலர் பல மாதிரி சொல்றாங்க. அல்லாஹ்வுக்கு வருத்தம் என்ன வந்துச்சு? உங்களுக்கு ரெண்டு ஆசை இருந்துச்சு இல்லை, மலக்கா போயணுங்கிற ஆசை இருந்துச்சு, அல்லது நீடுழி சொர்க்கத்துல இருக்குன்னு ஆசை இருந்துச்சு. அந்த உங்களுடைய இரண்டு ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவன் அந்த தேவை புருஷன் என்ன தவிர யாரும் இல்லைன்னு ஈமான் நெஞ்சில சுமந்துட்டு மாத்தமா எப்படி செஞ்சே? அதனால பனிஷ்மெண்ட் விளங்கி. இப்ப திருடுறதுக்கு தண்டனை என்னது கொடுக்கணும்?
பிடிச்சி அல்லாத
ஈமானுக்கு பிறகு தானுங்களே. உன் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய தெய்வம் என்ன தவிர யாரும் இல்லைன்னு ஈமான் வச்சிருக்கிறேன்.
திருட வேண்டியது.
உன்னை திருடி பொழைச்சிட்டு நான் இங்கே சொன்னேன். அப்ப நீயா எனக்கு அவசரப்பட்டு நீ அந்த திருட்டு தொழிலை கொண்டு பொருள் ஈட்டாமல் இருந்தா நான் ஹலாலான முறையில் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்ப என் பேர்ல விசுவாசம் இல்லை, நான் தான் பூர்த்தி செய்யறேங்கிற சொல்லு வாயளவுல சொல்லி இருக்கிறேன், உன் உள்ளத்துல இல்லை, இல்லாதனால தான் நீ செஞ்ச.